ஆனால் அனுபவத்தில் பார்த்தீங்கன்னா சில வீடுகளில் அந்த கருப்பு நிறத்தில் பல்லி இருக்கும் பாருங்கள்.
ம்.
அது வந்து புதுசாக ஒரு வீடுகளில் வந்ததுன்னா கண்டிப்பாக அவங்க வீட்டில் நஷ்டமோ இல்லை செல்வத்தில் ஒரு வீழ்ச்சியோ வருதுங்கிறத நான் நடைமுறையில் பார்த்துருக்கேன். ஆனால் அந்த பல்லி மேலே விழுகிறதுக்கான பலன் இருக்குது பாருங்கள். அது வந்து பஞ்சாங்கத்தில் இருக்குது.
ம்.
இதுக்கு பேர் வந்து கௌளி சாஸ்திரம்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் அதோட பலன்களை நம்ம சொல்லுவோம்.
ம்.
பட் ஆனால் இதை நான் முழுக்க முழுக்க ஆதரிச்சிட்டேன், இதுதான் கரெக்டு, இது இப்படியே நடந்துரும் அப்படின்லாம் அடித்து பேசுகிறதுக்கு இந்த இடத்துல நான் சொல்லலை. ஆனால் ஆதி காலத்துலேருந்தே பல்லி சொல்லுச்சுன்னா கௌளி சொல்லுதுன்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆமா.
எனக்கு இந்த பல்லி விழுந்தபடி நடந்ததுன்னு சொன்னவங்களையும் பார்த்துருக்கேன். விழுந்தது சார் ஒன்றும் நடக்கலைன்னு சொல்கிறவங்களையும் பார்த்துட்டேன். ஸோ இதில் வந்து மேக்ஸிமம் எடுத்துக்கலாம். ஆனால் நான் என்ன சொல்ல வரேன் கடைசியாக, இதற்காக கவலைப்பட வேண்டாம். இந்த மாதிரி இப்போ பல்லியை வச்சு நிறையா பயப்படுறாங்க. ஆனால் உண்மையான விஷயம் நான் பார்த்த வரையிலும் நைன்டி பர்சன்ட் அது வேலை செய்யுது.
ம்.
கருப்பு நிற பல்லி இருந்தால் அங்கே பண சங்கட கஷ்டம் வருது. இன்றைக்கி நடைமுறைக்கு அது சாத்தியப்படுதான்னு பார்த்தா ஒரு சில விஷயங்கள் நடக்குது.
ம்.
அதுக்காக கவலைப்பட வேண்டாங்கிறதான் என்னுடைய பதிவு.
Bakthiprime நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே ஸ்பெஷலான ஒரு ஜோதிடர் தான் இருக்கார். இவரை பற்றி சொல்லணும் அப்படின்னா கிட்டத்தட்ட பல வருடம் ஜோதிடத்தில் அனுபவம் கொண்ட ஒருத்தர் தான் டாக்டர் பூஷண்ஜிபழனியப்பன். முதல்ல ஒரு ஷோக்கு welcome பண்ணிடலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம்மா. ஒரு ஸ்லோகத்தோட ஆரம்பிக்கலாமா?
கண்டிப்பா.
கணபதியோட ஸ்லோகம் சொல்லலாம்.
ம்.
ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதையே வர வரத சர்வஜனமே வசமானய ஸ்வாஹா. சொல்லுங்கம்மா.
நன்றி சார். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பல்லி அதை பற்றி பேசலாம் அப்படின்னு நினைக்கிறேன். பல்லி அப்படின்னாலே வந்து நிறைய பேர் முன்னாடியெல்லாம் சித்தர்களுடைய அவதாரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆஹ் ஒரு சில பேர் வந்து அந்த பல்லி சகுனம் அதெல்லாம் வந்து நிறைய பார்க்குறவங்களாம் இருக்காங்க. ஸோ நிஜமாவே அந்த பல்லி சாஸ்திரம் இதெல்லாம் உண்மைதானா சார்?
அதாவது வந்துமா இந்த சப்ஜெக்ட் நிறைய வாட்டி நான் பேசியிருக்கேன்.
ம்.
இதில் நான் கவனித்த வரையிலும் நான் பொதுவாகவே இந்த மாதிரி சாஸ்திரங்கள் வந்து எல்லாத்தையும் பெருசாக ஆராய்ச்சி பண்ணி நான் தான் கரெக்டாக கண்டுபிடிச்சிருக்கேன்லாம் சொல்ல வரல. ஆனால் அனுபவத்தில் பார்த்தீங்கன்னா சில வீடுகளில் அந்த கருப்பு நிறத்தில் பல்லி இருக்கும் பாருங்கள்.
ம்.
அது வந்து புதுசாக ஒரு வீடுகளில் வந்ததுன்னா கண்டிப்பாக அவங்க வீட்டில் நஷ்டமோ இல்லை செல்வத்தில் ஒரு வீழ்ச்சியோ வருதுங்கிறத நான் நடைமுறையில் பார்த்துருக்கேன்.
ம்.
அது எனக்கு அனுபவம் உண்டு. வெள்ளை நிற பல்லிகள் இருக்கக்கூடிய வீடுகளில் வந்து செல்வ கடாட்சம் இருக்குங்கிறதையும் பார்த்துருக்கேன். ஆனால் அந்த பல்லி மேலே விழுகிறதுக்கான பலன் இருக்குது பாருங்கள். அது வந்து பஞ்சாங்கத்தில் இருக்குது.
ம்.
இதுக்கு பேர் வந்து கௌளி சாஸ்திரம்னு சொல்லுவாங்க. இன்னொரு இதில் வந்து கௌரி சாஸ்திரம்னு ஒன்று இருக்குது. நம்ம பஞ்சாங்கத்தில் கூட கௌரி நேரம் போட்டிருப்பாங்க.
ஆமா.
அதுக்கு இதுக்கும் சம்மந்தம் இருக்குங்கிறாங்க. நானும் இன்டெப்த்து போய் பார்த்துட்டு எனக்கு பெரிய சம்மந்தம் இருக்குதா தெரில.
பட் ஆனால் இந்த கௌலி சாஸ்திரம்னு சொல்லக்கூடியது பல்லி மேலே விழுகிறது, காதில் விழுந்தா, கண்ணில் விழுந்தா, தலையில் விழுந்தா இப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது.
ஆமா.
வலது பக்கம் விழுந்தா, இடது பக்கம் விழுந்தான்னு ஒரு கணக்கு இருக்குது. இது பஞ்சாங்கத்துக்கு பின்னாடி இருக்குது. பல அந்த கௌலி சாஸ்திர நூலில் இருக்கிறத வச்சு தான் பஞ்சாங்கத்தில் போட்டிருக்காங்க.
ம்.
இது நடைமுறையில் பார்க்கும்போது ஒரு சிலருக்கு நடக்குது, ஒரு சிலருக்கு மேக்ஸிமம் நடக்காமல் இருக்குது.
ம்.
இருந்தாலும் அதோட பலன்களை நம்ம சொல்லுவோம்.
ம்.
பட் ஆனால் இதை நான் முழுக்க முழுக்க ஆதரிச்சிட்டேன், இதுதான் கரெக்டு, இது இப்படியே நடந்துரும் அப்படின்லாம் அடித்து பேசுகிறதுக்கு இந்த இடத்துல நான் சொல்லலை.
ஓகே.
ஏன்னா இதை பற்றி நான் ஏற்கனவே நிறையா வாட்டி நிறைய ராஜில் சொல்லியிருக்கேன், புதுயுகத்தில் சொல்லியிருக்கேன், தொலைக்காட்சியில் விளக்கம் ஃபுல்லாகவே அதை பற்றி சொல்லியிருக்கேன். ஸோ முரண்பட்டு பேசுகிறது எப்போவுமே கிடையாது. தெளிவாக தெரிஞ்ச விஷயங்களை மட்டும் நம்ம பதிவு பண்ணுறோம். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பள்ளிங்கிறது வந்து ஒரு வகையில் இப்போ நீங்கள் வாஸ்து சாஸ்திரத்தில் பார்த்தீங்கன்னா வாஸ்து வந்து ஒரு உருவமாகவும் பூதமாகவும் கணக்கிடப்படுது.
ம்.
அது ஒரு கால்குலேஷன். இப்போ நீங்கள் ஸ்கேல் இருக்குது, இந்த ஸ்கேல் வந்து அடிக்கணக்கு அளக்க உதவுது. ஆனால் அந்த அடிக்கு காரணம் ஸ்கேல் கிடையாது.
ம்.
நான் சொல்கிறது அர்த்தமாகுதுல்ல? ஒரு அடிக்கணக்கு அளக்கிறதுக்கு ஸ்கேல் பயன் தருது.
ம்.
ஆனால் அந்த அடிக்க அடிக்கான காரணம் வந்து ஸ்கேல் கிடையாது, அளக்கிற கருவி மட்டும்தான். அது மாதிரி இந்த வாஸ்துக்கு அளக்கிறதுக்காக அந்த ஒரு இதுக்காக பூதத்தை உருவாக்கினார்கள்.
ம்.
உருவாக்கி அதுக்குன்னு சில வாஸ்துக்குன்னு மந்திரங்களும் இருக்குது. அது ஒரு தேவதையாகவே கருதப்படுகிறது.
ம்.
அதுபோல் இந்த பள்ளி வந்து பார்த்திங்கன்னா காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோவிலில் தங்க தகட்டிலையும் வெள்ளி தகட்டிலையும் கலந்து அதை அமைச்சிருக்காங்க. ஸோ அங்கே வந்து ஒரு அது ஒரு காரணம் வந்து ஒரு மிகப்பெரிய தொடர்பு. அந்த பள்ளியை வந்து அவங்க அமைச்சு அதுக்கான ஒரு கால்குலேஷனை வச்சு அதுக்கு ஒரு பெரிய வரலாறே இருக்குது ஆக்சுவலாக.
ம்.
பட் அதுக்கு இதுக்கும் பெரிய சம்மந்தம்லாம் இல்லை. ஆனால் ஆதி காலத்துலேருந்தே பள்ளி சொல்லுச்சுன்னா கௌலி சொல்லுதுன்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆமா.
அது பெரியவங்க வந்து இத்தனை சொல்லுதுன்னு டக்குன்னு கணக்கு போட்டுருவாங்க. ஏழு சொல்லுது, ஆறு சொல்லுதுன்னு. எப்படி வந்து நீங்கள் சோழி உருட்டுறீங்க, சோழி உருட்டும் போது அஞ்சு வந்தால் இந்த லக்னம், ஆறு வந்தால் அந்த லக்னங்கிற மாதிரி, ஆறு வந்தால் நல்ல எண்ணெய் தாராபலன்லேயே உண்டு.
ம்.
ஒன்று வந்தால் ஜென்ம தாரை, ரெண்டாவது வந்து மூணாவது வந்து விபத்து சம்பத்து தாரை அப்படின்னு உண்டு. அது மாதிரி இந்த எண்ணிக்கையை வச்சு சொல்லக்கூடிய பலன் இருக்குது. நிறைய பேர் அதை வச்சு கரெக்டாக சொல்லக்கூடியவங்களும் இருக்காங்க. அது கொஞ்சம் முரண்பாடான விஷயந்தான்.
ம்.
நான் இதை பார்த்த வரையிலும் ஒரு சிலர் பள்ளி விழுந்துருச்சுன்னு சொல்லும்போது எனக்கு இந்த பள்ளி விழுந்தபடி நடந்ததுன்னு சொன்னவங்களையும் பார்த்துருக்கேன். விழுந்தது சார் ஒன்றும் நடக்கலைன்னு சொல்கிறவங்களையும் பார்த்துட்டேன். ரெண்டையுமே பார்த்துருக்கேன். அதனால் இப்போ கோயிலுக்கே போகிறாங்க. ஒரு கோயிலுக்கு போகிறவங்க வந்து எனக்கு இங்கே போய் ஒன்றுமே நடக்கலை. இப்போ நானே ஒரு கோயிலை பற்றி சொல்லுவேன், அதில் ஒருத்தர் பதிவு போட்டிருப்பார், இந்த கோயிலுக்கு நாலு முறை போனேன் எனக்கு ஒன்றும் நடக்கலை. அடுத்தது ஒருத்தர் போட்டிருப்பார், இந்த கோயிலுக்கு நான் போன உடனே என் வாழ்க்கையே மாறிச்சு. இது வ வரிசையாக உள்ளது தானே, என் மருந்துலேருந்து எல்லாமே உள்ளது.
கண்டிப்பா.
இருந்தாலும் இந்த பள்ளி பற்றி சில குறிப்புகள் எடுத்து வச்சுருக்கோம்.
ம்.
எப்படின்னு பார்த்தீங்கன்னா, தலை மேலே விழுந்துச்சுன்னா கலகம். கலகம்னா என்ன? உங்கள் அலுவலகத்தில் வேலை பார்க்கக்கூடியவங்களோ இல்லை உங்கள் உறவினர் வகையிலையோ உங்களை பற்றி தப்பாக சொல்லியோ, இந்த காலகட்டத்தில் வந்து செல்ஃபோன் ரெக்கார்டிங் ஏதாவது திட்டுறதை, உணர்ச்சி வசப்பட்டு திட்டுறதை உடனே அமுச்சு வச்சு ஒரு கலகத்தை ஏற்படுறத கலகம்னு வச்சுக்கலாம்.
கெட்ட விஷயம்.
ஸோ தலை மேலே பொதுவாக பல்லி விழுந்தாவே கலகம்.
ஓகே.
அப்புறம் வந்து சண்டை சச்சரவு, ஏதாவது உனக்கு பிரச்சனைகள் காத்துக்கிட்டு இருக்குது.
ம்.
இது ஒரு வகையில் உண்மையாக தான் இருக்குது.
ம்.
இது நடைமுறையில் நிறைய பேர் சொல்லி பார்த்துட்டேன், நானுமே பார்த்துட்டேன், இது உண்மையாக இருக்குது. இந்த முகத்தில் விழுந்துச்சுன்னா வந்து உறவினரோட வருகை, உறவினருடைய ரொம்ப நாள் கழித்து உறவினர் கூப்பிடுறது, பேசுகிறது இப்படின்னு சொல்கிறாங்க. இது நடைமுறையில் வந்து நான் அவ்வளோவா இதை ஏற்றுக்கல. என்ன காரணம்னா ஒரு சிலருக்கு அது நடக்குது, ஒரு சிலருக்கு ந நடக்கலை.
ம்.
அடுத்தது வந்து நெற்றி, நெற்றி மேலே விழுந்தால் பதவி உயர்வு, இதுவும் நம்பப்படுகிறது எல்லாராலையும்.
ம்.
பதவி உயர்வு. அப்புறம் லக்ஷ்மி கடாட்சம் நெத்தியில் விழுந்துச்சுன்னா, நெத்தியே பொதுவாக லக்ஷ்மி கடாட்சம் தானே.
ம்.
ஸோ அதனால் அது நெத்தி மேலே பல்லி விழுந்தால் லக்ஷ்மி கடாட்சம். புருவத்து மேலே விழுந்தால் அரசு பதவி கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும்னு ஒரு கருத்து வந்து கௌலி சாஸ்திரம்னு பல நூறு வருஷத்துக்கு முன்னாடி எழுதின புஸ்தகங்கள்ல இருக்குது, ஆதாரபூர்வமாக வச்சுருக்காங்க.
ம்.
அடுத்தது வந்து மூக்கு மேலே விழுந்தால் நோய், கண்களில் விழுந்துச்சா கிரகதோஷம். ஏதோ நல்ல நேரம் இல்லை, நல்ல கிரகங்கள் இல்லை, அதுக்காக கோயிலுக்கு போ வழிபடுன்னு சொல்கிறதுக்காக உணர்த்தக்கூடிய விஷயம். எதுவுமே சகுனங்கிறது என்ன, வர்றதுக்கு முன்னாடி உணர்த்துறது தானே.
ஆமா.
வர்றதுக்கு முன்னாடி எல்லாமே நமக்கு ஒருத்தர் சொல்லி கொடுத்துட்டாங்கன்னா நம்ம உஷாராக இருப்போம்ல. நீ அடுத்த வாரம் பச்சை வாழைப்பழம் சாப்பிடாத, உனக்கு தொண்டை கட்டிக்கும், பேச முடியாது.
ம்.
அடுத்த வாரம் நீ இதை பண்ணாதன்னு நமக்கு எல்லாமே தெரிஞ்சிச்சுன்னா நம்ம மேலே மாட்ட போகிறோம், ஃபுட் பாய்சன் ஆக போகுது, இப்படி எல்லாமே தெரிஞ்சிச்சுன்னா நம்ம மாட்ட மாட்டோமே. அப்புறம் கீழ் உதடு, கீழ் உதட்டில் பட்டுச்சுன்னா தனலாபம் அப்படிங்கிறாங்க. மேல் உதட்டில் பட்டுச்சுன்னா கைப்பொருள் இழப்பு. பாருங்கள், கீழ் உதட்டில் பட்டால் தனலாபம், மேல் உதட்டில் பட்டுனா கைப்பொருள் இழப்பு. ஆனால் வந்து இதில் நான் ஒரு விஷயம் கவனித்தது என்னென்னா, ஒவ்வொரு உறுப்புக்கும் ஒவ்வொரு கிரகம் இருக்குது.
ம்.
ஸோ இந்த கிரகம் தொடர்பாக இது இருக்குமோன்னு கூட நான் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தேன். ஒவ்வொரு உறுப்புக்குமே ஒரு கிரகம் வந்து ஆட்சி செய்யுது. அது ஒரு வகையில் நடைமுறையில் உண்மை தான் வச்சுக்கோங்களேன். அப்படி இருந்தால் கூட அதனால் இருக்குமான்னு பார்க்கும்போது அதில் எனக்கு வந்து இன்னும் ஒரு ஒரு ஐம்பது அறுபது பர்சன்டாவது கரெக்டாக இருந்தால் தான் நம்ம முழுக்க முழுக்க எடுத்துக்கணும் இல்லையா? ஸோ அதை வச்சு பார்க்க முடியல. பட் இந்த கௌலி சாஸ்திரத்தில் சொன்னதில் மேக்ஸிமம் சிலதெல்லாம் சரியாக தான் இருக்குது.
ம்.
இந்த இடது காது அதில் விழுந்துச்சுன்னா வந்து வியாபாரத்தில் லாபம், இதுவும் வந்து நான் பார்த்துட்டேன், உண்மையாகவே இருக்குது. ஆக்சுவலாக சொல்லப்போனால் இடது காது வந்து லாபம், வலது காது வந்து பகைன்னு போட்டிருக்கு.
ம்.
ஆக்சுவலாக அந்த கௌலி சாஸ்திரத்தில் நான் பஞ்சாங்கத்தில் சொல்ல.
ம்.
கழுத்து, இப்போ வந்து கழுத்துக்கு ரெண்டுக்குமே ஒரு மாதிரி போட்டிருக்கு. எப்படின்னா வலது கழுத்து வந்து வலது பக்கம் கழுத்து மேலே விழுந்துச்சுன்னா வந்து பகை வரணும், இடது பக்கம் கழுத்து மேலே விழுந்தால் வெற்றி அப்படின்னு சொல்லி அதில் இருக்குது.
ம்.
வெற்றினா நம்ம செய்யக்கூடிய செயலில் வெற்றி. அதே மாதிரி வலது பக்கம் விழுந்துச்சுன்னா அந்த மாதிரி பகை வந்துடும், யாரோடையாவது பேசி வார்த்தைகள் தவறாக பேசி பகை வந்துடும். அதுவுமே மேக்ஸிமம் கரெக்டாக இருக்குது. மார்பு தனலாபம் இதுவும் மேக்ஸிமம் கரெக்டாக இருக்குது. இந்த பல்லி விழுந்த பலன் வந்து நம்ம ஆறுதலுக்காகவும் எடுத்துக்கலாம்.
ம்.
நிறையா பேருக்கு நிறையா விஷயம் கரெக்டாகவே இருக்குது.
நடந்திருக்கு.
அப்புறம் வந்து கண்ணில் வந்து பார்த்திங்கன்னா வலது கண் சுகம்னு போட்டிருக்கு, அது உண்மையாக தான் இருக்குது. இடது கண்ணில் விழுந்தால் வந்து சிறை பயம்.
ம்.
சிறை பயம்னா சிறைக்கு போகிற பயம்தான் வரணும் அவசியம் இல்லை. மேல் அதிகாரி ஏதாவது பண்ணுவாரா, இல்லை பக்கத்து வீட்டுக்காரர் ஏதாவது நம்மளை சண்டைக்கு வருவாரா, இல்லை மனைவி சண்டைக்கு வருவாங்களா, இல்லை மனைவிக்கு கணவர் சண்டைக்கு வருவாங்களா, இந்த மாதிரி வர்றதுக்கான வழிமுறை இருக்குது.
ம்.
கை கையில் வந்து துக்கம் துன்பம் அப்படின்னு தான் இருக்குது. கை மேலே விழுந்தால் பொதுவாக ஒரு இதில் வலது கையில் வந்து துக்கம்னு இடது கை வந்து அதிர்ஷ்டம்னு போட்டிருக்கு.
ம்.
அது நடைமுறையில் சாத்தியப்படல. வ கை மேலே விழுந்தாவே பொதுவாகவே வந்து ஏதாவது ஒரு யாரோட சண்டையோ இல்லை மனசு வருத்தப்படுற மாதிரி நிகழ்ச்சியோ நடக்குது. அதுவும் மேக்ஸிமம் உண்மையாக தான் இருக்குது.
ம்.
இப்போ நான் சொல்கிறது நிறையா பேர் கொஞ்சம் குழப்பமாகவே இருக்கு. ஏன்னா உண்மைங்கிறாரு இல்லைங்கிறாருன்னா நடைமுறையில் உள்ளதை சொல்கிறேன், அவ்வளோதான். அப்புறம் முதுகு வந்து நஷ்டம் கவலை, அது உண்மையாகவே இருக்குது ஆக்சுவலாக.
ம்.
தொடை நஷ்டம். ஸோ இதில் வந்து மேக்ஸிமம் எடுத்துக்கலாம். ஆனால் நான் என்ன சொல்ல வரேன் கடைசியாக, இதற்காக கவலைப்பட வேண்டாம். நீங்கள் ஒரு பழைய சிவாஜி படம்னு நினைக்கிறேன், அதில் கூட ஒரு இடத்துல பல்லி விழுந்துடும், விழுந்தோடனே போய் உடனே முதல்ல குளிச்சுட்டு வாங்க அப்படிம்பாங்க. அது உண்மைதான். இப்போ நீங்கள் வந்து பொதுவாகவே வந்து ஏதாவது ஒன்று மேலே பட்டுருச்சுன்னா குளிக்கிறதுங்கிறது வந்து நீங்கள் சயின்டிஃபிக்காக பார்த்தாவே இன்ஃபெக்ஷன் வரும் அப்படி இப்படின்னு சொல்லிடலாம்.
ம்.
ஸோ அது மாதிரி பல்லி விழுந்தால் இப்போ என்ன சொல்லியிருக்கா, அதுக்கு பரிகாரம்னா குளிச்சுட்டு வாங்க, பக்கத்தில் உள்ள கோயிலுக்கு போங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கு. ஆனால் முன்னாடி நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு இருபது ஆண்டுக்கு முன்னாடி இதை பற்றி யாரும் பெருசாலாம் கவலைப்படல, சும்மா கேட்டு போயிடுவாங்க, அவ்வளோதான். இப்போ வந்து பத்தரை மணிக்கெலாம் நைட்டு ஃபோன் அடிக்கிறவங்களாம் இருக்காங்க. ஃபோன் அடித்து சார் பல்லி மேலே விழுந்துச்சு என்ன ஆகுமோ எதுமோ தூக்கமே வராமல் பயமாக இருக்குது.
ஃபோன் பண்ணி கேட்குறாங்க.
ஆமாம் ஆமாம், பால் பொங்குனதுக்கெல்லாம் கேட்குறாங்க. இப்போ பொங்கல் அன்னைக்கு பால் பொங்கிடுச்சுன்னா சந்தோஷம், பால் காய்ச்சற அன்னைக்கு பால் பொங்கிட்டாலும் சந்தோஷம்தான்.
ஆமா.
ஆனால் நான் சும்மா பாலை வச்சுட்டு வந்தேன் சார், இன்றைக்கி தான் பொண்ணு பார்க்க போகலான்னு நினச்சோம், இன்றைக்கி பால் பொங்கிருச்சு, ஆனாலும் எங்கள் வீட்டுக்கார் போக வேண்டான்னு சொல்கிறாரு அப்படின்னு அதை ஒரு சகுனமாக எடுத்துக்கிறாங்க. அப்புறம் நான் சொன்னேன், இப்படி எடுத்துக்கோங்கம்மா, பால் பொங்கிடுச்சு நல்ல பொண்ணாக வரும் அப்படின்னு நினச்சிக்கோங்க, அதே ஏன் போய் நீங்கள் அதை வச்சு டிவி பார்த்துக்கிருந்தா பொங்காமல் என்ன பண்ணாது? அப்போ நான் இப்படி சொன்னோம்னா அவர் என்ன இப்படி கிண்டல் பண்ணுறாரு சகுனத்தன்றுவாங்க. ஆனால் இருக்க உண்மையாக தான். இந்த மாதிரி இப்போ பள்ளியை வச்சு நிறையா பயப்படுறாங்க. ஆனால் உண்மையான விஷயம் நான் பார்த்த வரையிலும் நைன்டி பர்சன்ட் அது வேலை செய்யுது.
ம்.
கருப்பு நிற பல்லி இருந்தால் அங்கே பண சங்கடம் கஷ்டம் வருது திடீர்னு வந்தால்.
வருது கண்டிப்பா. ம்.
என்னுடைய நண்பர் ஒருத்தர் சொன்னார், எங்கள் வீட்டில் ஒரு நிகழ்ச்சி நடக்குது சார், என்னென்னு சாப்பிட உட்காருவோம், எல்லாம் கீழே உட்காந்து தான் சாப்பிடுவோம்.
ம்.
சாப்பிடும்போது அங்கேருந்து ஒரு பல்லி வேகமாக வரும், வந்து நிற்கும், ரெண்டு மூணு பருக்கை எடுத்து போட்டால் சாப்பிட்டு போயிடும் அது பாட்டுக்கு. இது ரெகுலராக நடக்குது, நல்லதாக கெட்டதானாரு. எனக்கு பதில் சொல்ல தெரியல. உண்மையில் நல்லது தாங்க, நீங்கள் பிராணிக்கு உணவு கொடுக்குறீங்க, அதனால் அது நல்லது தான். நீங்கள் பறவைகளுக்கு உணவு போடுறது. நேற்று கூட ஒருத்தர் சொன்னார் என்கிட்ட வந்து, அட்சய திருதி அன்னைக்கு அன்னதானம் பண்ணால் நல்லது, நீங்கள் தற்செயலாக நாங்கள் வந்து அன்னைக்கு பறவைகள் ஒரு ரெண்டு மூணு பறவைக்கு புறாக்கெல்லாம் தானியங்கள் போட்டோம். பார்த்தா இப்போ டெய்லி ஐம்பது அறுபது எண்பது நூறு புறான்னு வந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் நாங்களும் பத்து வருஷமாக தங்கம் வாங்கி கொடுத்தோம், வாங்கி பார்த்தோம், ஒன்று கூட எங்களுக்கு தங்கம் விருத்தி ஆகலை. ஆனால் பறவைகள் எக்கச்சக்கமாக வர ஆரம்பித்து இப்போ டெய்லி அரை கிலோ மிக்சர் காக்காய்க்கு வாங்குகிறோம், டெய்லி ஒரு அரை கிலோ தானியங்கள் வந்து பறவைகளுக்கு வாங்குகிறோம் சார், அது விருத்தி ஆச்சு அப்படின்னாரு. அது ஒரு நல்ல விஷயம். அது ரெண்டு மூணு பேர் சொல்லிட்டாங்க இந்த மாதிரி. ஸோ அந்த மாதிரி நம்ம நம்பிக்கையை பொறுத்த விஷயம். இதுக்காக வந்து ரொம்ப கவலைப்படுறதோ, எனக்கு சண்டை வந்துடுமோ பகை வந்துடுமோ அதே நினச்சிருந்தா அது கடைசியில் அஃபர்மேஷன் மாதிரி ஆகிடக்கூடாது இல்லையா?
ஆமா, ஒரு டிப்ரெஷன் ஆயிடும்.
அதனால் இது பல்லி விழுகக்கூடிய விஷயம் ஆதி காலத்துலேருந்து சாஸ்திரத்தில் இருக்குது. இன்றைக்கி நடைமுறைக்கு அது சாத்தியப்படுதான்னு பார்த்தா ஒரு சில விஷயங்கள் நடக்குது.
ம்.
அதுக்காக கவலைப்பட வேண்டாங்கிறதான் என்னுடைய பதிவு.
ஓகே, ரொம்ப அழகா சொன்னீங்க சார். இப்போ இதே மாதிரி ஒருத்தர் வந்து அந்த பல்லிக்கு பருக்கை போட்டாரு அப்படின்னு சொல்றீங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் கூட நான் கேள்விப்பட்டேன். பூஜை அறையில வந்து பல்லி இருந்தா வந்து ரொம்ப சுபிக்ஷம், ஆ, சாமிக்கு வைக்கக்கூடிய அந்த நெய்வேத்தியம் வந்து பல்லி சாப்பிட்டா ரொம்ப நல்லது அப்படின்லாம் சொல்றாங்களே, இதெல்லாம் உண்மைதானா?
எல்லாமே நம்பிக்கை தான்மா.
நம்பிக்கை.
கண்டிப்பாக பிராணிகளை பொறுத்தவரையிலும் இப்போ மீனுக்கு உணவிடுவது லட்சுமி கடாட்சம் தான் எனக்கு தெரிஞ்சு.
ம்.
ஆனால் தான் நீங்கள் பல்லசேனா மீன் குளத்து பகவதி அம்மன் ஒன்று இதுக்கிட்ட இருக்குது, பாலக்காடு பக்கத்தில். அந்த கோவிலில் ஒரு மீன் மீன் குளத்து பகவதி அம்மன் அதுக்கு பேர்.
ம்.
அந்த மீன் குளத்தி பகவதி அம்மன் கோவில், அதுக்கும் இருக்கும் இன்னொரு மீன் குளத்தி பகவதி அம்மன் இருக்குது. அங்கே வந்து ஏன் அந்த பேர்னா, அந்த அந்த மீனுக்கு வந்து ஏதாவது கோரிக்கையோடு போட்டால் நடக்குதுங்கிறது உண்மை. தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் நடந்துடும் உங்கள் கோரிக்கை நியாயமாக இருக்கக்கூடிய பட்சத்தில்.
ஓகே. ஆ, அது கரெக்ட்.
அதுபோல் இந்த பல்லி வந்து நான் சொல்கிற மாதிரி பூஜை அறையில் நிறைய பேர் என்கிட்ட சொன்னது, கருப்பு நிற பல்லி வந்ததுலேருந்து எனக்கு நஷ்டம்.
ம்.
நான் ஒருத்தர் சொன்னார் என்கிட்ட, நல்ல பெரிய தொழிலதிபர் தான், எனக்கு வந்து அன்னைக்கு நான் ஒரு இடத்துக்கு அட்வான்ஸ் கொடுக்க போகிறேன் அப்படின்னா பூஜை அறையில் கருப்பு நிற பல்லி ஏதாவது வந்துருச்சுன்னா வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. எங்கள் வீட்டில் ரெண்டு எல்லா பல்லியுமே இருக்குது, அப்பப்போ வந்து வந்து போகும். வந்துச்சுன்னா நான் அன்றைக்கி கொடுக்க மாட்டேன், நஷ்டம் வந்துடும் எனக்கு. அதே வெள்ளை நிற பல்லியை நான் பார்த்துட்டேன்னா கொடுத்துருவேன், இதை ரொம்ப நான் சென்டிமெண்ட்டாக பயன்படுத்திக்கிட்டு வரேன் அப்படின்னாரு. அது உண்மையாக இருக்கக்கூடிய விஷயமாகவே இருக்கிறது.